காணாம போன பிள்ளை பேர் என்ன பேரு? ஹரிகிருஷ்ணன். கண்ணை மூடு கொஞ்ச நேரம். இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. காணாம போனதுக்கு காரணம் சொல்லணுமா? கூட்டு வந்து வீட்டுல விடணுமா? கூட்டு வந்து வீட்டுல விட்டா போதும். அப்புறம் ரெண்டு வாய் அடைக்காங்க. என்னையும் மட்டும் தானே. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு இந்த இருபத்தெட்டு நாளையில உன் பையன் வருவான். பௌர்ணமிக்கு வந்து சந்தோஷமா கவலை இல்லாம உட்கார். போ. அதே விருதுநகர் எல்லை வியாபாரம் சம்பந்தமாக வருத்தப்பட வந்தது யாரு? எந்த வியாபாரம் பார்க்கிறேன்? ஹோட்டல் வச்சிருக்கியா? காலைல வச்சுப்பேன். கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு வா வா வா. உட்காருமா. உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். வீட்டு எல்லையில காளியாத்தா வர இடம் இருக்காளா? பேச மாட்டியா? நான் கருப்பசாமி இருக்கிறேன் உன் எல்லையில. இப்போ மூணு மாத காலமா உன்னுடைய ஹோட்டல் தொழிலையும் வீட்டுக்குள்ளேயும் பிரச்சனையும் வம்பு வழக்கும் உடல்நிலை கோளாறுகளும் நடந்துகிட்டு இருக்கு. பார்த்தோமா? கால் விட்டு வா. வேற என்ன வேணும்? இந்த பக்கத்துல வா. போலீஸ் போகாம உன் பிள்ளைய காப்பாத்துறபடி ஓடிப்போ. அடுத்த பைத்தில் அதே விருதுநகர் எல்லை என்னுடைய சொத்து சம்பந்தமாக மன வருத்தம் அடைந்து வந்தது யாரு? விருதுநகர் எல்லை வீடு வீடு சொத்து சம்பந்தத்துல எதுவும் பிரச்சனை இருக்கா? கால் விட்டு வரலாம். ஏன் முருகா என்ன தவம் செய்தேன்? பையன் பேர் என்ன? எங்க இருக்கான்? அப்படியா? என்ன செய்தான்? நல்ல வேலை பார்க்கறான். கொஞ்சம் கண்ணை மட்டும் நான் அவனை கொஞ்சம் பார்க்கணும். வாடா டே வா. ஒரு கம்பெனில இருந்து உன் மகன் மேல ஒரு என்கொயரி இருக்குப்பா, புரியுதா? அந்த என்கொயரியை முடிச்சு வெற்றியாக்கி தரேன். அடுத்த கட்ட வேலை அவனுக்கு ஜனவரி மாதத்துக்கு பிறகு நிலையான வேலை கிடைக்கும். என்ன தை மாதத்துல அந்த வீட்டை வித்துக்கா, கடனை தீர்த்துக்கா, நல்லா இரு, காப்பாத்தி தரேன். ஒரு பிள்ளைய கூட்டு வருவான், சேர்த்துக்கா, ஓடிப்பா. அடுத்த பகுதி அதே விருதுநகர் பகுதி. ஆமா ஆமா, அப்படியா? உடல்நிலை சரியில்லாததை பத்தி கேட்க வந்தது யாரு?
உடல்நிலை சரியில்லாத பத்தி கேட்க வந்த எந்த ஊரியா உங்களுக்கு? கால் யாருக்கு உடல்நிலை தெரியல? கால் வாங்க, கால் வாங்க, கால். வணக்கம்ப்பா, நல்லா இருக்கியாப்பா? வீட்டுக்காரங்களுக்கு அடிப்பட்ட நீதானப்பா? ஆமா, உன் கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அந்த வீடுகளுக்கு பின்பக்கத்துல கருவேல முள்ளெல்லாம் தெரியுத இருக்கு. அந்த பக்கம் சில உஸ்பிராணிகள்லாம் மேய்ச்சிட்டு கிடக்கு. என்ன உன் மேல போட்டி பொறாமையில கொஞ்சம் வீடு வாசல் சொந்தமான குழப்பத்துல கொஞ்சம் மாந்திரிகம் நடந்திருக்குப்பா. ஒரு ரெண்டரை வருஷ காலமா கொஞ்சம் பணங்கள் நஷ்டம், உடல் ஆரோக்கிய குறைவு, பொம்பளைக்கு கொஞ்சம் உள்ளம் பிரச்சனையாகி உடலும் சரியில்லாம ஆகிப்போச்சு. ஒரு பிள்ளையுடைய வாழ்க்கையிலையும் கொஞ்சம் குழப்பமான நிலைகள் தோன்றின. சரிதானா? இவைகளை சரியாக்கி தந்துடுறேன். இது வந்து உனக்கு மசாஜ் பண்ணி சரியாயிரும். மந்திர தந்திரம் வேண்டாம், தகடு கட்ட வேண்டாம். கால் விட்டுவா. உண்மையை சொல்லி விளக்கத்தை புரியா பிரச்சனையை உருவாக்கு. கருசாமிக்கு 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 சிவகாசி அடுத்த உத்தரவு. பாப்பா என்னை நினைச்சுக்கா, டெய்லி என்னை நினைச்சு தியானம் பண்ணி சரியாயிட்டேன், சந்தோஷமா இருப்பா. இந்த காசு பணம் தந்திருக்கேன், ஆனந்தமா இருப்போம். சிவகாசி எல்லை எதிர்கோட்டை. எதிர்கோட்டை, புதிர்கோட்டை இல்லை, எதிர்கோட்டை. எதிர்கோட்டை. உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். மாமியா மண்டை கொஞ்சம் திருந்தணும்னு நான் ஆசைப்படுறேன். ஐயா உள்ள எப்படி இதெல்லாம். அதுக்கு அடுத்து உன் பிள்ளைகளுடைய படிப்புல கொஞ்சம் மனக்குழப்பம் இருந்துகிட்டு இருக்கு. அங்க கொஞ்சம் சட்டப்படி அவன் குற்றம் செஞ்சிருப்பாருன்னு நீ நினைக்கிற. அவன் குற்றவாளி இல்லடா, கால் வந்துட்டுவான். கூட சேர்ந்த பையங்களால ஆசிரியர் அவனை கொஞ்சம் தண்டிச்சிட்டாரு. உன் பையனை ஒழுங்கா படிக்க வச்சு உத்தியோகத்துக்கு போக வைக்கேன். அரசு உத்தியோகம் உண்டு உன் பிள்ளைக்கு. அதே மாதிரி அந்த டாக்குமெண்ட் உனக்கு ரெடி ஆகுது. பணத்தை வேணுமா டாக்குமெண்ட் வேணுமா? ஒரே வார்த்தை வந்துட்டேன் போ. இந்தா பேசி முடிச்சு வாங்கிக்கோ, ஒரு ரெண்டு லட்சம் குறையும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ போ. அடுத்த பயிற்சி சிவகாசி. நான் எத்தனை பேருக்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்கு தெரியுமா? சிவகாசி இல்லை, நான் இழந்து போன பணம்லாம் வரணும்னு கேட்டது யாருப்பா? காலத்துலாம் கருதாமிக்கு இடம் சம்பந்தமான ஒரு விஷயத்துல கொஞ்சம் மனத்தகராறு இருந்துச்சு. கொஞ்சம் ஓரளவு சாந்தமாயிருக்கு, ஆனா முடிவாகல. அந்த முடிவை உருவாக்கி வெற்றியாக்கி தந்தா போதுங்களா? இதற்கிடையில சில பேர்கிட்ட பணங்கள் மாட்டிக்கிறது, அதை கொஞ்சம் ரிலீஃப் பண்ணி தந்துடணும். அவ்வளவுதான விஷயம். கருதாமிக்கு காத்துல வச்ச சூரியன் வேற முடிஞ்சு வச்சு பின்ன இருக்காது. வேற என்ன வேணும்பா? ஆமா,
வந்தேன், நீங்கள் கூப்பிடல.
நான் என்ன செய்ய, கொஞ்சம் கண்ணை மூடு, அந்த பேரை கொஞ்சம் பார்ப்போம். வேலை கிடைச்சாச்சு. உடம்பா சம்பளம் கோயில் வந்துரு. ஓ கருதாமிக்கு திருத்தங்கள், திருத்தங்கள் அல்ல திருத்தங்கள். சாமி எனக்கு பம்பர் விடுமா? யூடியூப்ல சொல்லக்கூடாது, ஏன்னா சட்டப்படி குற்றம். இதை கட் பண்ணி எடிட் பண்ணி டக்கு இன்னொரு காலம் விட்டுருவோம். எண்ணம் நிறைவேறும். வாழ்க கருதாமிக்கு. வேப்பங்குளம் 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 புளியங்குளம் இல்ல வேப்பங்குளம். கால் விட்டு வரலாம். உன் கட்டுமலைக்கு போய் பார்த்தேன்டா, எட்டாண்டு காலங்களாக ஆயுளுக்கு பங்கமான சூழ்நிலைகளை அனுபவிச்சு வந்துகிட்டு இருக்கிய. பொல்லாத சோதனையால உங்களுடைய வாரிசுகள் கூட உங்களை காப்பாற்ற முடியாத அளவுக்கு குழப்பம் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு காலத்துல தேவையில்லாத வார்த்தைகளால உற்றார் உறவினர்கள் பகையாயிட்டாங்க. அதுல செய்வன கோளாறு நடந்து நம்ம குடும்பம் பாதிக்கப்பட்டிருது, நம்ம வீட்டு சுவர் கூட பாதிக்கப்பட்டிருந்து நீங்க சிந்திச்சீங்களா? அதானே கால் விட்டுவாங்க. இப்போ உனக்கு உயிர் பயம் வந்துருச்சு, வந்துருச்சா வரலையா? அப்படி உனக்கு மரணம் ஏற்படாது, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மூன்று முறை சிகிச்சையிலேயே அந்த கிட்னியை சரியாக்கிறத வெற்றியாக வாழ வைக்கிறேன். இப்படி இந்த நல்லா அது மாதிரி வேற என்ன வேணும்? ஒரு கேள்வி கேட்டுக்கா. வயிறுக்கு என்ன செய்யணும்? இந்தா சம்பளம் கிடைக்கும், வேலையும் கிடைக்கும். போயிட்டு வா, வெற்றியாயிரு. முதல் மாதத்தை கொண்டு கோயிலுக்கு கொடுத்து சரிதானே? சரிதானே? அந்தோணியார் கோயில் புளியம்பட்டி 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 புளியம்பட்டி. அண்ணம்மா அனந்தம்மா, உன் பேரு என்னம்மா? அதான் காலம் என் செல்ல குட்டி.
பொம்பளை பிள்ளைக்கு குழந்தை இருக்கான்னு கேட்கலாம். சட சடன்னு கேட்டா வைவார் வைவார்.
இப்படி இருக்காம இன்னும் இப்படி விழுந்துக்கிட்டு தான் நாங்க நிக்கிறவங்க என்னதுக்காக கிறங்கி விழுந்துருவாங்க அங்க. இப்ப புருஷன் கூட பிறந்தவங்க எல்லாம் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்க. உன் சொத்தெல்லாம் தந்துட்டாங்களா?
இந்த மண்ணு
அப்ப அதை முடிச்சு தந்தா போதுமா? அங்க வை, அங்க வை, சங்க வை, எங்க வை.
பக்கத்துல உட்காரு. ஓப்பனா பேசக்கூடாதுன்னு மண்ணை எடு, மண்ணை வச்சு வாயடைக்க காரணம் முடியுது. இந்தா அந்த ஆஸ்தி உனக்கே உரிமையாகும். வெற்றி ஆகி தரேன், ஜெயிச்சு தரேன். போய் எப்ப உங்களுக்கு புளிய முட்டியா பட்டச்சோறு தின்னுங்களா என்னைக்காது? ஆ அப்ப கால் விட்டுவா. வா
ரொம்ப தெரியும் போது யோசனை
வா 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 வா. என்னப்பா வேணும் உங்களுக்குலாம்? என்ன வேணும் பையனுக்கு? வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும். என் மூளை கல்யாணம் முடிச்சுட்டானே, கால் வந்துட்டு வாங்க. ஏறு வா கண்ணு, எங்க வந்துருக்கீங்க? சொல்வானசாமி வர்றதா எங்கப்பா இருக்காரு? சொந்தமான சாமி. உங்க பையனுக்கு மாசி சிவராத்திரிக்கு பிறகு வாழ்க்கை அமையும், தொழிலும் அமையும். கால் வந்துவாங்க. சுடலமான சாமிக்கு ஒரு கடாய் வெட்ட வேண்டிய சூழ்நிலை வருதுப்பா, சரியா?
பரப்படலாமா?
கால்
ஆமா.
எங்களுக்கும் இந்த தொடாய்க்கும் தொடர்பு கிடையாது. மகாராஷ்டிரா
நீ வணக்கம் ஊருக்கு போய்
வரலாம். செல்லம்மா புறப்பட்டி அம்மா போயிட்டு வா, போயிட்டு வா, போயிட்டு வா. கண்ணமுடா பக்கத்துல வாடா. நல்ல பெருவத்தை பிடிச்சுக்கடா.
ம்.
இந்தா பங்குனியில வாழ்க்கை அமையுது.
இன்னொரு நாளைக்கு வரணுமோ?
நல்லா இருங்க, சந்தோஷமா இருங்க.
உங்களுக்கு விருப்பம் இல்லை.
புண்ணிய புறவாய் நெஞ்சு.
வரணும் வரணும் சும்மா இருக்கணும்.
இந்த பணம் தந்திருக்கேன், ஒப்ப கடனை செஞ்சு போயிட்டான். கருமசாமிக்கு கருமசாமிக்கு காரைக்குடி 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 ஊரைக்குடி காரைக்குடி. அண்ணே அண்ணே ஏ சுப்பையா அண்ணே ஜவுளி கடை முதல்ல. தம்பி நல்லா இருக்கியா? சும்மா இருக்கியா? இன்னும் ரெண்டு பேரும் காட்டோட போய்விட்டேன். உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். அங்க முத தெய்வமா நான் தான் உட்கார்ந்துருக்கேன். அதே மாதிரி உன் மாங்கல்யத்தை காப்பாத்துறதும் நான் தான். இந்த வருஷ தீபாவளிக்கு உனக்கு மூணு லட்சம் ரூபாய் லாபம் வரக்கூடிய அளவுக்கு வியாபாரத்தை தந்தா போதுங்களா? அதுக்கு சரக்கு எடுக்க பணமும் தந்திருக்கேன், வியாபாரத்தையும் பெருக்கி தந்தேன். வெற்றி அடைந்துவா. கருமசாமிக்கு பாப்பிக்கா என்ன பாப்பி காப்பி குடிக்கியா? கருமசாமிக்கு வா. என்னது இது பிள்ளைக்கு முடியல.
அங்க போ.
தொடாம உட்காருங்க, சரியா?
உன் பேர் என்னமா? சடையா. உன் பேர் என்ன சொல்லு, என்ன பேரு? ஜஸ்டினா. நீங்க இந்துவா கிறிஸ்டினா? கிறிஸ்டினா. காலை கொஞ்சம் பக்கத்துல கையை ஓனக்கூடாது. கண்ணை. ஓ, நீங்களா? காலில் விட்டுவாங்க. ம், உன் பிள்ளைக்கு ஒரு ஆவி இறங்கியிருக்கு. இதை கொஞ்சம் கைதட்டி பார்த்தீங்களா? அதெல்லாம் வெளியேறதையா? அப் அப் அப்படின்னு கை தட்டினீங்களா? வெளியில போகுது. இன்னொரு தடவை கால் விட்டுவாங்க. அம்மா, உன் மனசு என்ன நம்புதா? இல்ல காரியத்துக்காக கும்பிட வந்திருக்கியா? மனப்பூர்வமா நம்புறியா? அப்படியா? அப்படின்னா பௌர்ணமி அன்னைக்கு வரும்பொழுது நிலமாலையும் முக்கனிகளும் உதிரி பூக்களும் கொண்டு வந்து என்னை வணங்கு. அன்னைக்கே சரியாயிடும். உடம்புல எதுக்கு கீழே அது உட்கார்ந்துருக்கு. சில சமயத்துல அப்படி உள்ளுக்கு இருந்து ஒரு வைப்ரேஷன் ஏறும், அப்படி இங்க வர வரும். அது ஏதோ நம்மளை டைரக்ஷன் பண்றது மாதிரி ஒரு ஃபீலிங் உனக்கு இருக்கும். உடனே உன் மனசு அங்கேயெல்லாம் போகும். உள்ள இருந்து பேசுறது மாதிரி திசை திரும்புறது மாதிரி இருக்கா இல்லையா? அதை கொஞ்சம் வெளியாக்கிட்டா போதும் இல்ல? காரணம் பாவிகள் சேர்ந்து ஆவிகளை அழைத்து போயிட்டாங்க. என்ன செய்ய முடியும்? படித்த படிப்புக்கு வேலையிலிருந்து வாழ்க்கை வர பௌர்ணமி அன்னைக்கு அடிப்போம். வந்திருக்கேன், ஜெயிச்சு தரேன் போ. நல்லா இருக்கு. வாடா, என் மனைவிக்கும் எனக்கும் மனப்போராட்டத்தை நீக்கியா கருப்புசாமி. நேரம் நீ அப்படி நீங்கிருமா? அடக்கிருவோம் நம்ம. என்னடா வேணும் தம்பி?
சொல்லிட்டு நூறு அட்வான்ஸ்
சரி, கண்ணை மூடி பார்க்கட்டும், ஒரே முடிவா பார்க்க. நல்ல என்னை ஒன்று கால் வந்துவா.
இங்கே போகணும், இங்கே போகணும், ஈஸியாக போகும்போது ஈஸியாக
இந்தா, உடல் ஆரோக்கியமும் சரியாகும், அவ மனசும் உனக்கு கட்டுப்படும்.
கொஞ்சம் போகாது. சொல்லி கொடுக்குற டயத்துக்கு போகாது.
வெற்றியாக்கி தரேன். ஒரு சின்ன ஆபரேஷன் இருக்குடா, காப்பாத்தி தரேன். போயிட்டு வா. பண்ணித்தான் ஆகணும், அதுக்கு பணம் தந்தேன். போடு. ரொம்ப ஆராய்ச்சி பண்ணுவேன். அதே காரைக்குடி எல்லை பாப்பா கால் வந்துவா மகாராசா.
இங்க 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 இங்க.
சாமியை பார்த்து
சங்கிலி கருப்பசாமி, சங்கிலி கருப்பசாமி எங்கப்பா இருக்காரு? வருவாரா உனக்கு? கால் வந்துருவா. என்னடா சத்தம் போடுறாங்க எப்படி நினைக்கிறது? என்னப்பா வேணும்
வீட்டில் இருந்தாலே ரோட்டு
வீட்டுக்கு?
வீட்டில் இருந்தாலே பரவாயில்ல. மற்றபடி எந்த சூழ்நிலை குடும்பம் நடக்கும்.
கண்ண முடிக்கா. வீட்டுக்குள்ள வாக்குவாதங்கள், அமைதியின்மை, கடன்கள் இவையெல்லாம் சேர்ந்து நடக்கும். அதனால கொஞ்சம் சரியாக்கி தெளிவு பண்ணி தரேன். மூணு முறை என்னைய பார்க்கலாம். வெற்றி. கருப்பசாமிக்கு திருச்சி திருச்சி. அம்மாவும் நீ அப்பாவும் நீ. மஞ்சப்பை கால் சொல்லலாம். மஞ்சப்பை மஞ்சப்பை தானது. அதுதான் அந்த யாரெல்லாம் வந்திய அம்மாங்க. அம்மான்னா சும்மாவா?
கேளுங்க.
கால் விட்டுருவான். ஓம் உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். சில குடும்பம் தாப்பனால கெட்டு போயிடும். அப்படி போனதுல உங்க அப்பன் தான் முத ஆளு. ஒண்ணு அடங்காப்படாரின்னு ஒரு பேர் வச்சிருக்கான், வச்சிருக்கானா? அதே மாதிரி அவன் இன்னொரு இடத்துல ஒரு கொக்கி போட்டு வச்சிருக்கான், வச்சிருக்கானா? காரணம் உனக்கு முடியுமா? இப்ப இதுக்கு அவன் கூட பிறந்தவங்க எல்லாம் சப்போர்ட். அதுல இவளை பையன் அந்த குடும்பத்துக்குள்ள தள்ளி விட்டுட்டு அவங்கள கைக்குள்ள வச்சுட்டு ஒன்ன ஒரு ஆட்டம் ஆட்டலாம்னு பார்த்தான். நீ கொஞ்சம் அரக்கி மாதிரி பேச ஆரம்பிச்சோடனே தாயும் மோனும் ஒண்ணு செத்துட்டீங்களா ஒப்பா மவளே பாரு உன் பிள்ளைய என்ன செய்தோம்னு இவளை அவன் இஷ்டத்துக்கு வசம் பண்ணணும்னு ஒரு மந்திரம் பண்ணான். அந்த வசம் மந்திரவாதி சரியில்லாம அவன் வேற திசையில இவன் மனசை விட்டு எந்த ஆம்பளையை கண்டாலும் ஆசைப்படுற மாதிரி உள்ள மனசை உருவாக்கி விட்டான். இப்ப அதுல பாதிக்கப்பட்டு வேதனை அடைஞ்சு உட்கார்ந்துருக்கான். உண்மையா? கால் உருட்டுவா. நாலு பொம்பளவா? பொம்பளை
ஆ அவங்களுக்கு கொஞ்சம் பிடிக்கணும். நாலு
படு.
வாங்கம்மா.
மல்லாகப்படுமா? மல்லாகப்படுமா?
பயப்படுது.
அதே திருச்சி மாநகர் தன் பிள்ளையின் வாழ்க்கையை பத்தி கேட்க வந்தது யாருப்பா? என்ன பிள்ளைப்பா?
அதான் சேர்ந்து உட்கார்ந்து சொல்லிட்டு வாரம் உட்காந்துக்கிறாங்க. அப்படி உட்காந்துக்கோமா, உட்காந்துக்கோ, உள்ள உட்காந்துக்கோ.
யார் எந்த பிள்ளைய பத்தி கேட்க போற? காரணம் தொடக்க கூடாதுன்னு சொன்னா பேவுல தொடக்கி பாரு. மாரியம்மன் கோயில் எங்கடா இருக்கு? இப்ப பயிருக்கு என்னப்பா செய்யணும்? அவன் தலையில அது ஒரு பெரிய பாரமா அமைஞ்சிருப்பா. இதோட இரண்டு முறைகள் அவன் வீழ்ச்சி அடைந்து வேதனைப்பட்டு இதை ஏன் இந்த சப்ஜெக்டை எடுத்தவனு நொந்துகிட்டு இருக்கான். புரியுதா? இந்த ஒரு முறை அவனை நான் பார்த்தா இப்ப உனக்கு ஜெயிக்க வச்சுருந்தா போதுமா?
முடிஞ்ச உடனே
காரணம் இருப்பா.
முடிஞ்ச உடனே வாங்கிட்டு போங்க.
கட்டழகு பாப்பா கண்ணுக்கு கண்டு துணை வேணும்.
இப்போ இல்லை, முடிஞ்ச முடிஞ்ச உடனே வாங்கிட்டு போயிடலாம்.
இதுக்கு இடையில கணக்கு போடுறத கணக்கு போடணும்னு சொல்லி அவன் மனசுக்குள்ள இன்னொரு ஆளை கணக்கு போட்டுட்டு இருக்கான். சரிதானா? அதனால அப்படி அவளை கணக்கு பண்ணி கூட்டு வந்தா நம்ம என்ன செய்ய? நீ மனதார ஏத்துக்கிடுவியா?
இல்லை இல்லை, அடுத்த வந்துடும்.
உள்ள விழுந்துட்டு வாப்பா. பட்டுக்கோட்டை கருசாமிக்கு இல்லடா, அவன் நல்லவாடா, பிரிச்சு விட்டுறேன். ஓ, நல்ல மருமகனை நான் தரேன். இது படிக்க, இது வாழ்வுது. இந்த அப்படி சந்தோஷமாரே பாஸ் ஆயிட்டான்டா, வெற்றி ஆயாச்சு, வெளிநாட்டுக்கு போறோமா, அனுப்பிவிடு. அப்பதான் அந்த பொம்பளை வந்து தப்பிப்பாப்பா. கருப்பசாமிக்கு அதே திருச்சி மாநகர் சொத்துக்கள் சம்பந்தமாக கேள்வி கேட்க வந்தது யார்? வா, என்னடா சொத்து தம்பி? யாரெல்லாம் வந்து நீங்க? இது யாரு?
ரெண்டு பேரும்
நெஞ்சம் இருக்கு துணிவாக, நேரம் இருக்கு தெளிவாக. அதனால இப்ப இவன் உடலை காப்பாத்தி தந்துடுறேன். அந்த சொத்துக்கு பணம் வேணுமா? அந்த சொத்து வேணுமா உனக்கு? உங்க பணத்தை நான் வாங்கி தந்துட்டேன். சந்தோஷமா இருங்க என் செல்ல குட்டிகளை. வெற்றி மாலை கொடுப்பா என் பிள்ளைக்கு. கருப்பசாமிக்கு, ஐயன் கருப்பசாமிக்கு.
ஓத்தி தாத்தாவா? ஓத்தி தாத்தா கூப்பிடுறா கருப்பசாமிய.
வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு.
இந்தா, இன்னிலிருந்து வாழ்க்கையில கிடைச்சாச்சு. பௌர்ணமி முதல் நாள் என்னை வந்து பார்க்கிறே. வாழ்க. வற்றாத செல்வமே வாழ்க வாழ்க. இப்போ உங்க அம்மையா வர சொல்லு. இனிமேல் அப்படி ஒரு மனநிலை உனக்கு தோன்றாத. அந்த மனசை அடிச்சாச்சு. நீ இப்ப புரிஞ்சிருப்பிய சரிதானா? இனிமே உன் உடலும் தேரும், உன் வாழ்வு மாறும், உனக்கு உத்தியோகமும் கிடைக்கும். சந்தோஷமா இரு. இந்தா தாத்தா பணம் தந்திருக்கேன், மிட்டாயா வாங்கி சாப்பிடு. நல்லா புண்ணியப்படுவாய் மகளே, புண்ணியப்படுவாய். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு கெட்டிக்காரன் கெட்டிக்காரன். திருப்பூர் எல்லை, திருப்பூர்
நீங்கள் மட்டும்தான். ஆ, இங்கே இங்கே இப்படி இப்படி போங்க.
அந்த ரோட்டுக்கு தான் போயிருக்கேன். பொறுக்க போறேன். அந்தியூர் பக்கம் காவல் விட்டுவாமா?
கழிச்சா இல்லை இல்லை இல்லை
மங்களம் அருள்வாய். ஏக்காவா உட்காரு. என்ன செய்யணுக்கா உனக்கு? ஒரே ஒரு வாரம் மட்டும் தான் தரதுக்கு மேல இருந்து உத்தரவு. உன் பையனுக்கு இன்னும் ஆறு மாதம் ஆகும் வேலை கிடைக்கிறதுக்கு, தொழில் அமைஞ்சிரும். அதுக்கு பிறகு வாழ்க்கையும் செம்மையாக்கி கடனை தீர்த்து தாரேன். இந்த உடல் ஆரோக்கியத்துக்கு பங்கம் இல்லாம ஆக்கி தாரேன். வா வா, ஏன் கவலைப்படுகிறாய்? திருப்பூர் எல்லை அவிநாசி ரோடு, அவிநாசி கால் அவிநாசி யாருமா?
அவினாசி ரோடு தெரியுமா?
கால் இரு இரு வார வார.
ஏய்
ஆ சரி,
சிவராமா என்ன எழுதிட்டு இருக்கிய?
தட்டி விட்றாதீங்க.
ரெண்டு தடவை கால் விட்டு வா.
முடியா?
ஏக்கா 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 நினைக்கிறேன்.